What's his name again? His name is the moon.
Hello friends, வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஜூலை ஃபோர்த் இண்டிபெண்டன்ஸ் டே யூஎஸில், ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக ஃபயர் ஒர்க்ஸ்லாம் பண்ணுவாங்க. அது நிறைய இடத்துல ஃபயர் ஒர்க்ஸ் நடக்கும். நாங்கள் ஒரு இடத்துல போய் ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்கலான்னு கிளம்பியிருந்தோம். அந்த பிளேஸ் தான் வந்து ஸ்டோன் மவுண்டெயின்.
இந்த மவுண்டைன் வந்து கிரானைட் மவுண்டைன். இது ஆக்சுவலி ஒரு பார்க்கு, ஒரு டூரிஸ்ட் பார்க். ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு வந்து நிறைய அட்ராக்ஷன்ஸ் இருக்கும் பார்க்குறதுக்கு.
பகலில் நம்ம அந்த அட்ராக்ஷன்ஸை எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணிவிட்டு ஈவினிங் ஆனோடனே லேசர் ஷோவும் ஃபயர் ஒர்க்ஸும் நடக்கும். அதை வந்து பார்த்துக்கலாம். அதனால தான் இவ்வளோ க்ரௌடு. யூஸ்வலாக நம்ம ஊர்ல எல்லாம் இண்டிபெண்டன்ஸ் டேனா என்ன, ஸ்கூலு காலேஜ்ல எல்லாம் வந்து ஃப்ளாக் வந்து ஏற்றுவாங்க, முட்டாய் கொடுப்பாங்க, அந்த மாதிரி தானே. ஸோ இவங்க இந்த மாதிரி வந்து ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்குறதே ஒரு பெரிய ஒரு விஷயமா வச்சுருப்பாங்க. அண்ட் ஃபேமிலியோட மீட் பண்ணி என்ஜாய் பண்ணுற ஒரு டேவாக இதை கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ பேசிக்லி அவங்க வந்து இந்த இதுக்கு இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு சேர்ஸு, பிளாங்கெட்ஸு, வீட்டிலேருந்தே சில ஃபுட்ஸும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதாவது ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி, ஸ்நாக்ஸ் மாதிரி சொல்லலாம். அந்த ஹாட் டாக்கு, டாக்கோஸ், நாச்சோஸ் இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்து ஃபேமிலியோடு அதை சாப்பிட்டுட்டு இந்த லேசர் ஷோவும் ஃபயர் ஒர்க்ஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுறது அவங்களோட ட்ரெடிஷ்னல் மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நம்ம ஊரில் தீபாவளி அன்னைக்கு தான் நம்ம வந்து ஃபயர் ஒர்க் பார்ப்போம். பட் இவங்க வந்து இண்டிபெண்டன்ஸ் டே தான் அவங்களோட தீபாவளி மாதிரி. அந்த அந்த இடத்துலையும் கொஞ்சம் ரெஸ்டாரண்ட் இருக்கும், நம்மளுக்கு தேவையான அந்த ஸ்நாக் ஐட்டம்லாம் கிடைக்கும், வாங்கிக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் ஐடியா இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அன்னைக்கு செம்ம வெயில் வேறு, இந்த க்ரௌடில் மாட்டி அப்புறம் டிக்கெட் வாங்கிட்டு இந்த இதுக்குள்ளே என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கினோம். ஸோ அதை வாங்கிட்டு உள்ளே வந்து லேசர் ஷோ பார்க்க வந்தோம். வந்து பார்த்தப்போ தான் தெரியுது எல்லோரும் வெல் ப்ரிப்பேர்டாக வந்திருந்தாங்க. ஸோ ரெண்டு மூணு ஃபேமிலி சேர்ந்து வந்திருந்தாங்க. இந்தியன்ஸாக இருக்கட்டும், you know white people, அவங்க எல்லா பேருமே அந்த மாதிரி தான் இருந்தாங்க. எங்களை மாதிரி வந்தவங்க அங்கே இருக்கிற ஃபுட்டை வாங்கி சாப்பிட்டுட்டு லேசர் ஷோ பார்த்து என்ஜாய் பண்ணோம். நீங்களும் பாருங்கள், இதுதான் வந்து லேசர் ஷோ. ஸோ இந்த மவுண்டெயின்லேயே வந்து நம்ம ப்ரொஜெக்டர் மூலமாக அவங்களோட ஹிஸ்ட்ரி ப்ளஸ் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து என்ன ஃபேமஸ், என்ன இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயங்கள் இருக்குன்றதை டிஸ்பிளே பண்ணுவாங்க. ஸோ தெரியாதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. அண்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்களோட ஃபேவரேட்ஸ் ஒன்று இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்குமே இன்னும் சரியாக தெரியல. அந்த சாங்லாம் போடும்போது எல்லாம் ஹாப்பியானாங்க. ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அது முடிச்ச பிறகு அவ்வளோதான், அந்த டே கம்ப்ளீட்டட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.